ஹலோ, நான் மதி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன வண்டி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கியால Carens, Kia Carens seven seater வண்டி. செல்டோஸ் மாதிரியே இருக்கும் வெளியிலேருந்து பார்க்க. ஆனால் இது கியால கேரன்ஸ், கொஞ்சம் பெரிய வண்டியாக இருக்கும் பாருங்கள், இனோவா மாதிரியே இருக்கும். இந்த வண்டியில் ஒரு டெக்னிக் இருக்குது. என்ன டெக்னிக்குன்னு நான் சொல்கிறேன். உள்ளே போய் பார்த்தது எனக்கே ஷாக்கிங்காக இருக்குது, என்னடா இது அப்படின்ட்டு. இதுதான் வண்டியோட சாவி. இது பேசிக் மாடலு, செவன் சீட்டரில் பேசிக் மாடல், டாப் மாடல் கிடையாது. டாப் மாடல் அது வேறு. இந்த கீ லாக் எடுக்கு. அப்பா, வந்ததுமே முதல்ல காலை வைக்கதா கிளச்சில் தான் காலை வைக்க தோணும் எனக்கு மேனுவலாக இருந்தேன். அதே மாதிரி கிளச்சில் போய் காலை வைக்க கிளச்சை காணலை. வடிவேலுக்கு வடிவேலு நான் கிணத்த காணலைன்னு சொன்ன மாதிரி கிளச்சை காணலை. கடைசி பார்த்தா இதுக்கு பேர் செம்மி ஆட்டோமேட்டிக். இந்த வண்டிக்கு பேர் பிரேக்கு, ஆக்சிலேட்ரு. வண்டி பார்த்திங்கன்னா மேனுவல், மேனுவல் வண்டி பார்த்துக்கோங்க. நல்ல டேஷ்போர்டெலாம் கொடுத்துருக்கான், ஃபியூச்சர்ஸ் நிறைய கொடுத்துருக்கான். கம்பெனிலே டச் ஸ்க்ரீன் கொடுத்துட்றான். ஆமாம், இது நம்ம பெருசாக போடணுன்னா இதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா ஸ்க்ரீன் மாதிரி பெருசாக போட்டு இந்த அளவுக்கு மேலே வரைக்கும் வைக்கலாம். டாப் மாடலில் வந்து அந்த கூலிங் சில்லுன்னு இருக்கும், அதெல்லாம் கொடுத்துருப்பான். இதில் அது கொடுக்கல, பேசிக் மாடல் வண்டி, அதனால் இதில் கொடுக்கல. இது போட்டால் பக்கத்தில் எவனாவது வந்தோன்னா பார்க்கிங் சவுண்டு. இந்த டூ வீலர்காரங்க தான் அநியாயத்துக்கிட்ட வருவாங்க. இது போட்டோன்னா பக்கத்தில் போட்டோன்னா டூ வீலர் கீ வீலர் வந்தால் கி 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 கீன்னு சவுண்டு கொடுக்கும். அதுதான் இது. இவி சார்ஜர் கொடுத்துருக்கான். ஐஃபோன் மட்டும் தான் சார்ஜ் வரும், எல்லா ஃபோனும் சார்ஜ் வராது. யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்கான், ஆட்டோ கனெக்டு, அப்புறம் சார்ஜ் கேபிள் கொடுத்துருக்கான். பரவாயில்ல, கீழே நிறைய ஃபியூச்சர்ஸ் தராங்க. சன் ரூஃபு கிடையாது. டாப் மாடலில் சன் ரூஃபு உண்டுங்க. டோர் திறந்தா லைட் எரியும். ஆமாம், பாருங்கள், பின்னாடிலாம் நல்ல ஸ்பேசஸ்.
நல்ல பெ பெட்டு மாதிரி மடக்கி படுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவருக்கு வந்து கால் முடியாது. அவர் இந்த கியா கேரன்ஸ் தான் வச்சுருக்காரு. ஒரு தடவை அவருக்கு காலில் எலும்பு முறிவு வந்துட்டு ஆக்சிடெண்ட்டில். அப்போது என்ன பண்ணாருன்னா, அவரை நான் தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனேன். இதே கியா கேரன்ஸில் தான், இதே பேசிக் மாடல் வண்டி தான். இந்த ரெண்டு சீட்டையும் அப்படியே மடக்கிட்டு பெட்டு, அந்த பெட்டு ஒரு பெட்டு போட்டு அந்த அந்த பேக் சீட்டையும் மடக்கியாச்சு. ரெண்டு சீட்டையும் மடக்கிட்டு ஒரு பெ பெட்ஷீட்டு மாதிரி ஒன்று போட்டு, சீட்டை அழுத்தாத மாதிரி ஒன்று போட்டு ஜம்முன்னு படுத்தாச்சு. அவ்வளோதான். வீடே ஒரு பெ ஒரு வீடு மாதிரி பெட்ரூம் மாதிரி ஆகிட்டு நல்ல ஸ்பேஸாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, அழகாக படுக்கலாம். இனோவா கூட, இனோவா கிறிஸ்டா கூட கொஞ்சம் இப்படி ஏத்தமாக போகும். முன்ன கீழே இருந்து இப்படி ஏத்தமாக போகும் பேக் சைடு. இது அப்படி இல்லை, ஒரே ஸ்பேஸாக அப்படி ஸ்ட்ரைட்டாக போகுது. ஸ்பேஸ் நிறையா இருக்குது. நல்ல வண்டி கியா கேரன்ஸ். கியா கம்பெனிக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம். இது எப்படி ஓட்டணும்னு காட்டுறேன், பார்த்துக்கோங்க. செப்பலை கழட்டினா தான் எல்லாருக்கும் புரியும். எல்லாருமே புதுசாக வண்டி ஓட்ட கற்றுக்குறவங்க முதல்ல செப்பலை அவுத்துருங்க. பாருங்கள், எப்பவும் போல் நான் சொல்லிக் கொடுக்கறது தான், பெருவிரல் தான் யூஸ் பண்ணும். பெருவிரல் பிடிச்சிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணும். லைட்டாக தான் பிடிச்சி அழுத்தணும் கீயை, ரொம்பலாம் பிடிச்சி அழுத்தக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். சீக்கிரமாக பேட்ரி அடி வாங்கிரும். அவ்வளோதான். பாருங்கள்.